என் அன்புக்குரியவர்களே, இந்த பிளஸட் ஹோம் சீரீஸில் உங்களை சந்திக்கிறதுல நான் பேரானந்தம் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த சீரீஸ் மூலமாக குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று உங்களோடு கூட பேச தேவன் கிருபை செய்திருக்கிறார். இன்றைக்கும் கூட எப்படிப்பட்ட குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்? கலாத்தியரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, அங்கே நீங்க தாழ்மையோடு கூட அன்போடு கூட நீங்கள் ஒருவரில் ஒருவருக்கு சேவை செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காரியத்தை நம்ம செய்யும் பொழுது பாருங்க, ஆண்டவர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். வேத புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது லீதியாள் என்ற ஒரு மகள் இருந்தார். அவள் அப்படிதான் அந்த குடும்பத்தை, பவுலை அதிகமாய் நேசித்து திருச்சபைக்கு அவள் சேவை செய்கிறவளாய் இருந்தாள். அதன் நிமித்தமாய் தேவன் அவளையும் அவளுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பலுகி பெருகும்படி செய்தார். வேத புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலரின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 14, 15 இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் அப்படி சொல்லுகிறது. இந்த லீதியாள் பவுலையும் அந்த திருச்சபையும் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலையும் திருச்சபையின் பிள்ளைகளையும் விசாரிப்பதிலும் அன்பு கூறுகிறதிலும் அவள் ஜாக்கிரதையாயிருந்தாள். அது நிமித்தம் தேவன் அவளை ஆசீர்வதித்தார், அவளை பலுகி பெருகும்படி செய்தார். இன்று நீங்களும் நானும் கூட அப்படி நாம் சேவை செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிப்பதும் அதோடு கூட இப்படிப்பட்ட சேவைகளிலும் நாம் ஈடுபடும் பொழுது தேவனுடைய ஊழியர்களை விசாரிப்பதிலும் அதே போல நம்மளோடு கூட இருக்கிற திருச்சபையின் பிள்ளைகளுக்கு என்ன நன்மை செய்யலாம் என்று அவர்களுக்காக நாம் போராடுவதிலும் நாம் சேவை செய்யும் பொழுது தேவன் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். தேவன் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். எல்லா விதத்திலும் ஆண்டவர் பெருகும்படி செய்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பெருகும்படி செய்கிறார். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாட்களில் என்னுடைய தாயார் ஒரு சின்ன ஆலயத்திற்கு என்னை அழைத்து செல்வார்கள். அங்கே ஏராளமான மக்கள் வேன் ஊழியங்கள் மூலமாக கடந்து போய் நிறைய பெயர்கள், நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிற மக்களுடைய ஜெப குறிப்புகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு வருவார்கள். அதை வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜெபிக்கும்படி அந்த சின்ன ஆலயத்திலே செய்வார்கள். அதிலே என்னுடைய தாயார், என் தம்பி நீயும் ஜெபம் பண்ணு, கர்த்தர் உனக்கு எல்லா கிருபைகளையும் கொடுப்பார் என்று எனக்கு போதனை செய்தார்கள். அப்படியே நான் ஜெபிக்க தொடங்கினேன். ஜெபிப்பேன். அந்த ஜெபத்திலே ஈடுபட்டு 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 ஆண்டவர் நிறைய கிருபா வரங்களினால் என்னை நிறைத்து அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள கருவியாய் தேவன் என்னை மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, இதை நாமும் செய்வோம். நாமும் திருச்சபையின் பிள்ளைகளை நேசிப்போம். ஜனங்களுக்காக பரிந்து பேசுவோம். எப்படியாவது தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவோம். அதன் மூலமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்து பலுகி பெருகும்படி செய்வார். கர்த்தர் இந்த கிருபையை கொடுக்கும்படி உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிற எங்கள் பரம தகப்பனே, அன்று லீதியாள் எப்படி தேவனுடைய ஊழியரையும் திருச்சபையும் நேசித்து அவளுக்கு தொண்டு செய்தாலோ அதே போல ராஜா அநேகர் அப்படி ஊழியம் செய்து சேவை செய்து உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்தட்டும். அதன் நிமித்தம் அவங்க குடும்பத்தில் பலுகி பெருகும்படியான ஆசீர்வாதத்தினால் நிறைந்து காணப்படட்டும் சுவாமி. நீர் அப்படியே செய்கிறதற்காய் நன்றி, கோடா கோடி நன்றி. இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஆசீர்வாத நன்மையை குடும்பம் குடும்பமாய் நான் எடுத்துக்கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you and bless your home.